ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. மணி ஒன்பதரை ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் வெயில் இன்றைக்கி தான் நல்லா திறந்துருக்குது. செவ்வாய்க்கிழமை. இங்கே பார்த்தீங்கன்னா மிஷினில் துணி மூணு ஒரு வாரத்து துணி ஓடிட்டுருக்கு. ரெண்டு ட்ரிப்பு போட்டாச்சு, மூணாவது ட்ரிப்பு துவைச்சிட்ருக்கு. இங்கே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்க்கு என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா, பொட்டேட்டோ மசாலான்னு சொல்லுவோம்ல, அதான் பண்ணியிருக்கேன். செம்மையாக இருக்கும். பூரி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. பூரி நான் நிறைய முறை அந்த ரெசிபி உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். எப்பவுமே பூரி போட்டதுமே கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். நல்லா எண்ணெயும் வேறு காயணும். இந்த மாதிரி பூரி உப்பலாக வரணும். போட்ட உடனே இப்போ கொஞ்சம் மெதுவாக ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா தான் எழும்பும். நிறைய பேருக்கு தெரியாது. என்னோடய சிஸ்டரே வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் கல்யாணம் ஆன புதுசில் என்ன கேட்டால் கையில் எப்படி பூரி உனக்கு புஸ்ஸுன்னு வருது அப்படின்னு. எனக்குமே ஆரம்ப கட்டத்தில் தெரியாது. நம்ம செய்ய செய்ய நம்மளுக்கு அது என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கே புரிஞ்சிடும். ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, சித்திரமும் கை பழக்கம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸ் வந்து நம்மளே சரி பண்ணிக்கலாம். யாரும் சொல்லி செய்கிறத விட நம்மளே பண்ணிக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும். நான் ஃபீல் பண்ணுறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதுதான் சக்ஸஸ்மே ஆகும். சூப்பராக வருது பாருங்கள். ஒரு ஒரு பூரியுமே எப்படி எப்படி வருது பார்த்தீங்களா? அதே மாதிரி பூரி திரட்டும் போது ரொம்ப மெல்லி சாப்பிடாம ஓரளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் அது உப்புறத்துக்கு அது கேப்பு விடணும். அது மெல்லிசாக போட்டுட்டோம்னா அப்படியே ஃப்ளாட்டாக கீழே தங்கிடும். இந்த இது வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்சுவலி இது வந்து ரேஷன் கோதுமை மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சி அது கூட வந்துட்டு நான் ரெண்டு கிலோ மாவுன்னா அதில் ஒரு ரெண்டரை கிலோ மாவுக்கு ஒரு கிலோ கடை மாவு வாங்கி போட்டுருக்கேன். சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு எடுத்து அதே மாதிரி பூரி வந்து திருப்பி திருப்பி ரெண்டு பக்கம் நாலு பக்கம் போட்டுன்னே இருக்கக்கூடாது. ஒரு ஒரு புறம் ஒன் சைடு செவந்த பிறகு தான் நெக்ஸ்ட்டு பக்கம் வந்து நம்ம திருப்பி விடணும். அப்போ தான் வந்து மொறுமொறுப்பாகவும் வரும். சும்மா திருப்பி விட்டுக்கிட்டா செவந்துடும், அந்த மொறுமொறுப்பு தன்மையும் போயிடும். புரியுதுங்களா? அதே மாதிரி எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லாவே காஞ்சிருக்கணும். அதான் போட்ட உடனே அது மேலே வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி சைடுக்கெலாம் கொடுத்து எடுத்திங்கன்னா நல்லாவே எல்லா பக்கமும் வெந்து நல்லாயிருக்கும். இது வந்து ரேஷன் கோதுமைனால உங்களுக்கு கலர் கொஞ்சம் அப்படியே மாறுது. கடை இதுனா ஒயிட்டாக இருக்கும். போடுறாங்க. கொஞ்சம் பூரிக்கு தகுந்தாப்புல எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி அப்படியே விட்டிங்கன்னா அழகாக எழுந்து வந்துடும். இங்கே பாருங்க, மேலே வந்துடுச்சு பார்த்தீங்களா? அப்படி ப்ரெஸ் போட்ட உடனே அமுத்தி விட்டுடணும். நீங்கள் கொஞ்சம் விட்டிங்கன்னா அது அந்த பக்கம் வெந்துருச்சுனாலும் எழும்பாது. இதுதான் பூரி டிப்ஸு.
பிகினர்ஸ்க்காக நான் சொல்லித்தரேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் செம்மரில் அப்படி போட்டு மெதுவாக அந்த ஓரத்தெல்லாம் அப்படி அப்படி திருப்பி நான் கையில் செல்லும் வச்சுட்டுருக்கேன், அதான் காட்டுற பாருங்க. நான் முதல்ல போடும்போது உங்களுக்கு காட்டல இல்லை, வெளியில் திரும்ப மழை வர மாதிரி இருக்குது. ஒரு நாலு வாஷிங் மிஷின் அளவுக்கு துணி வெளியில் காஞ்சிட்ருக்குது. எவ்வளோ சூப்பரான ஒரு பூரி வச்சிடலாம். போட்டுட்டு காட்டு. ஃப்ரெண்ட்ஸ், பூரி எல்லாருக்கும் வச்சாச்சு. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பூரி. எனக்கு கொஞ்சம் கீழே வெங்காயமாக இருக்கிறத பற்றி நான் எடுத்துக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மதிய சாப்பாட்டுக்கு நான் கீரை தான் வந்து அரைக்கீரை கொழுந்தா நல்லா இருந்தது, நல்லா அவ்வளோ கீரை இருக்கும். போட்டுட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுட்டேன். கால் டம்ளர் கூட இல்லை, ஒரு கரண்டி அளவுக்கு தான் தண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து இது வெறுமனே கடைய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு கூட ஈவன் கொடுக்கலாம். சாப்பாடு கொடுக்குற குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். இந்த அரைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது முளைக்கீரையிலையும் செய்யலாம், பட் அரைக்கீரையில் சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுங்க, ரொம்ப நல்லது. பூண்டு வந்து இந்த அளவுக்கு இன்னும் கூட வேண்டாம் கூட போட்டு நான் கொஞ்சமாக தான் எடுத்துருக்கேன். ஒரு கட்டு கீரையில் முக்கால் கீரை போட்டேன். பூண்டு அதில் சேர்த்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னதை நான் பின்னாடி உங்களுக்கு தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது இது குக்கரில் தான் இன்றைக்கி நான் செய்யணும். மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டு கீரை அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், குக்கரில் நம்ம ஒரு விசில் வச்சோம் இல்லையா, இங்கே பாருங்க நல்லா வெந்துடுச்சு. ஒரே விசில் போதும். அந்த பூண்டு கூட பாருங்கள், பார்த்தீங்களா, அவ்வளோதான். பூண்டு எவ்வளோ வேணால் போடலாம், நல்லாயிருக்கும். இது வந்து ரெண்டே பேருக்கு, அதனால் இவ்வளோ போட்டுக்க. நீங்கள் ஒரு கட்டு கீரை போட்டாலும் இவ்வளோ தான் ஆகும், நாலு பேர் சாப்பிட்லாம் தான் ஆகும். இது அப்படியே கொஞ்சம் உப்பு சேர்த்து கடைஞ்சிக்கும். சட்டியில் வேணாலும் கடையலாம். இன்றைக்கி மிக்சிலே சுற்றிடலாம், இன்னும் அதிகமாக சுற்றலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. பார்த்து உப்பு போடணும், ஏன்னா காரமே கிடையாது, ரொம்ப குறைச்சலாக. காரம் போட்டால் உப்பு போடுவோம்ல, அதை விட கம்மியான உப்பு தான் வைக்கணும். பார்த்து சேர்த்துக்கணும், இல்லைன்னா கரிச்சு போயிடும். இப்போது லேசாக கோர்ஸாக சுற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப குறைச்சலாக இருக்குது. ரெண்டு பேருக்கு ஒரு ஒரு கரண்டி சாப்பிட தான் இந்த மாதிரி தான் இருக்கணும். மையக்கூடாது, ரொம்ப நல்லா இருக்காது. எப்பவுமே மிக்சியில் அவசரத்துக்கு சுற்றியாச்சு. இப்போ ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் ஒரு தாளிப்பை நம்ம கொடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், சும்மா ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். சும்மா ஒரு காரம் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறதுக்காக. கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், அவ்வளோதான். அது எதுவுமே அதுக்கு தேவை கிடையாது. பாருங்க எவ்வளோ சூப்பரான ஒரு அவ்வளோதான். இது தாளித்து ஸ்டவ்வை நிறுத்திக்கிறேன்.
இப்போ கீரை வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது இல்லையா, அது வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதிலே சேர்த்துறேன். சேர்த்துட்டு அது கொஞ்சம் வற்ற வச்சு எடுத்து இந்த பாருங்கள் பவுலில் சேர்த்துட்டேன் பாருங்கள். கீரை இது ஒரு ஆளே சாப்பிட்ருவாங்க. எங்கள் வீட்டில் சாப்பிட முடியாததுனால இது ஒரு ஆளுக்கு தான் கரெக்டாக இருக்கும். ஒரு கட்டு கீரை போட்டிங்கன்னா போதும். ஒரு மிளகா காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு நல்லா பூண்டு பல்ல உரிச்சு போட்டு வேக வச்சு தாளித்து கொட்டிடணும், அவ்வளோதான். இது வச வத்துட்டா இதில் எடுத்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சாச்சு. கீரையை விட தாளிப்பு தான் அதிகமாக இருக்குது பாருங்கள். அதனால் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு கட்டை கீரை போட்டிங்கன்னா சூப்பராக நாலு பேர் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நெய் போட்டு சாப்பிட்ணும். சுடு சோறில் நெய் விட்டு இந்த கீரையை பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கூட கொடுங்க. தாளிப்பு வேணால் இல்லாமல் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். வெறும் சீரகம் போட்டு தாளித்து கூட மிளகாய் இல்லாமல் கொடுத்து சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டுறீங்கன்னா அவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஊட்டி விட்டிங்கன்னா நல்ல ஜீரணமாகவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான் இது. இப்போ இருக்கிறவங்களுக்கு மறந்து தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். இந்த ஜென்ரேஷனுக்கு, எங்கள் ஜென்ரேஷனில் இது ஒரு பிரபலமான ஒரு டிஷ்ஷு தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன சமையல் அப்படிங்கிறத பார்த்தலாம். சிம்பிளான சமையல் தான். வெள்ளை சாதம் காலையில் வச்சுட்டேன் ரைஸ் குக்கரில். என் பையன் இப்போ சீக்கிரமாக போனான். இது வந்து காலையில் செஞ்ச உருளைக்கிழங்கு மசாலா வந்து சூடு க காட் காட்டுறதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா அதுதான் நைட்டு வந்து டின்னர் கட்டி கொடுக்க போகிறேன். ஏன்னா குழம்பு இன்றைக்கி சரியாக எதுவும் வைக்காது இல்லை, அதனால் ஒம்பது மணிக்கு சாப்பிட கீரை கெட்டு போய்டும். அதுக்கு தான் இங்கே வந்துட்டு அரைக்கீரை வந்து மசியல் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி இது. வெறும் காரமாக இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே ரசம் இருக்குது, பீன்ஸும் கே கேரட்டும் பொரியல். அடுத்து இங்கே வந்து மோர் அடித்து வச்சுருக்கேன். இங்கே வந்து கொஞ்சம் தயிர் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து இங்கே வந்து என் பொண்ணு வந்து எப்பவும் போல் பாஸ்தா கிண்டுறவா இல்லையா, அது வந்து வேக வச்சு வச்சுக்கிறோம் வருவா இப்போ. அடுத்து வந்து ஏதோ பாஸ்தா செஞ்சு சாப்பிட போகிறோம். அதனால் வேக வச்சு வச்சிடலான்ட்டு தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். அடுத்து இங்கே வந்து எண்ணெய் கடாய் எடுத்து வச்சாச்சு. ஏன்னா கட்டியும் தரணும், மத்தியானம் எடுத்து போய் சாப்பிடவும் கொடுக்கணும், ரெண்டும் கட்டணும். அதனால் ஓகேவா, கொஞ்சம் பூரியை திரட்டி வச்சுக்கலாம். இதை நான் செய்ய வேண்டியது பாருங்கள் ஆள் ஆளுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது லஞ்சுக்கு கீரை நெய் போட்டு அது அரைக்கீரை கடாயில் வச்சு பீன்ஸ் கேரட் பொரியல் வச்சுட்டேன். நைட் டின்னர் டின்னருக்கு பார்த்திங்கன்னா இந்த பூரியும் பூரி மசாலா கிழங்கு இதுதான் வச்சுருக்கேன். எடுத்து வச்சிடலாம்.